தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் எடுத்த திடீர் முடிவு, அதிர்ச்சியில் திமுக. நண்பர்களை, விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தனது அரசியல் பயணத்தில் மிக முக்கிய கட்டமாக மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்தை தொடங்க தயாராகி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. நடவடிக்கை அவரது அரசியல் பிரவேசத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் அப்படின்னே கூட சொல்லலாம். மதுரையில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் மத்தியிலே நடைபெற்ற கட்சியின் இரண்டாவது பிரம்மாண்ட மாநில மாநில மாநாடு விரைவில் சந்திக்கிறேன் என்று விஜய் உறுதியளித்திருந்தார். அந்த வாக்குறுதி நிறைவேற்றும் விதமாக பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பிறந்த தினமான செப்டம்பர் பதினேழு அன்று தனது மக்கள் சந்திப்பு பயணத்தை விஜய் தொடங்க திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. திராவிடத்தின் வேர்கள் ஆழமாக பதிந்துள்ள தமிழக அரசியலில் பெரியாரின் பிறந்தநாளை தனது பயணத்தின் தொடக்க நாளாக விஜய் தேர்ந்தெடுத்திருப்பது ஒரு வலிமையான அரசியல் செய்தியை வெளிப்படுத்துகிறது என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த பயணம் தொடங்குவது என்பது குறித்து தீவிர ஆலோசனை நடைபெற்று வருகிறதாம். பெரியாரின் சொந்த ஊரான ஈரோட்டிலிருந்து இந்த வரலாற்று சிறப்பு மிக்க பயணத்தை தொடங்குவது ஒரு வலுவான தொடக்கமாக அமையும் என்றும் கட்சிக்குள் ஒரு தரப்பு வர்றாங்க. அதே சமயம் கட்சியின் செல்வாக்கை பரவலாக்கும் நோக்கிலே வேறு மாவட்டங்களிலிருந்து தொடங்குவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்து இரு விரை விரைவிலே விஜய் அவர்களால் எடுக்கப்பட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட இருக்கிறதாம். ஒருபுறம் தனது களப்பணிகளை விஜய் தீவிரப்படுத்தி வரும் நிலையிலே மறுபுறம் தனது நீண்ட கால திரையுலக பயணத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் தற்போது ஜனநாயகன் திரைப்படமே தனது கடைசி படமாக இருக்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையிலே அதன் படப்பிடிப்பு முடிந்து இறுதிக்கட்ட பணிகளை எட்டியிருக்கிறது. இன்னும் சில நாட்களில் நிறைவடைந்துள்ளதாகவும் அடுத்த ஆண்டு பொங்கல் திருநாளை முன்னிட்டு திரைக்கு வரும் என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியாகியிருந்தது. ஜனநாயகன் திரை பணிகள் முழுமையாக நிறைவடைந்த பிறகு விஜய் தனது முழு நேரத்தையும் கவனத்தையும் அரசியலில் செலுத்துவார் என்றும் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அவரது மக்கள் பயணம் என்பது ஒரு தொகுதி மா அல்ல மாவட்டத்திற்குள் அடங்கிவிடாமல் தமிழகம் முழுவதும் மக்களை சந்தித்து அவர்களுடைய கேட்டு கட்சியின் கொள்கைகளை விளக்கும் ஒரு விரிவான பயணமாக அமையும் என தமிழக வெற்றி கழகத்துடைய வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக மாநிலம் தழுவிய அளவிலான ஒரு வலுவான அடித்தளத்தை அமைக்கும் விஜய்க்கு மிகப்பெரிய உதவியாக இருக்க போகிறது. சமீபத்தில் ஆவண கொலைகள் எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார் விஜய் அவர்கள். இது தமிழக மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகவே பேசப்பட்டது. எந்த ஒரு கட்சியும் செய்யாத ஒரு சாதனையை தமிழக வெற்றி கழகம் செய்திருக்கிறது. கொலைக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் சென்றிருப்பது பாத்தீங்கன்னா மற்ற அரசியல் கட்சிகளை வாயடைக்க வைத்தது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஒரு சூழலிலே பெரியாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் சுற்றுப்பயணம் செய்ய போகிறார். அது எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற தகவல் இதுவரைக்கும் வெளியிடப்படவில்லை என்றாலுமே மிக விரைவாகவே அந்த சுற்றுப்பயணம் என்பது ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இப்பொழுதே பதினைந்திலிருந்து இருபது சதவீத வாக்குகள் விஜய்க்கு விழுகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சுற்றுப்பயணம் என்பது முடிவடைந்து விட்டால் கண்டிப்பாக முப்பது சதவீத வாக்குகள் கூட விஜய்க்கு வரும் அப்படிங்கிற செய்திகள் கூட ஒரு புறமாக வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.